பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
ஐயா, நாம் செய்த பாவங்களுக்கு அந்த கர்மாக்களை அனுபவித்தே தீர வேண்டுமா?
அதாவது இப்போ நம்ம பாவங்களுக்கு நம்ம ஏதோ ஒரு வகையில் நம்ம அதுக்கு பதிலுக்கு அனுபவிச்சு தான் தீரணும். என்ன தப்பு பண்ணுறோமோ அந்த தப்பு பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு கஷ்டம், நம்ம வந்து கஷ்டம் மோசமானது பண்ணணும்னா அதுக்கு பதிலாக நம்ம ஒரு கஷ்டம் அனுபவிச்சு தான் தீரணும். இது காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால் இது வந்து ஒரு பனிஷ்மெண்ட் கிடையாது. ஆனால் கஷ்டம் நம்ம ஒரு மோசமான காரியங்கள் பண்ணவங்களுக்கு நிச்சயமாக கஷ்டம் அனுபவிச்சு தான் தீரணும். அதே மாதிரி நல்ல காரியங்கள் பண்ணவங்களுக்கு ஒரு பெனிஃபிஷியலான ஒரு சூழ்நிலையை அனுபவிச்சு தான் ஆகணும். அதான் அதனுடைய இயற்கை அமைப்பு அப்படி தான் இருக்குது. பட் இருந்தாலும் அது வந்து ஒரு தண்டனையாக கொடுக்கப்படலை. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஜெயிலில் நம்ம போய் ஒரு கைதியை இன்டர்வியூ பண்ணுறோம். எதுக்கு போ நீ ஜெயிலில் போட்டிருக்கிறாங்கன்னு ஒருத்தன்ட்ட கேட்குறோம். அப்போ அவன் என்ன சொல்கிறான்னு சொன்னால், நான் வந்து ஒரு பெண்ணுக்கிட்ட நகையை திருடிட்டேன், என்னை கை மயமாக பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டாங்க. அப்போ உன்னை ஏன் அப்பா ஜெயிலில் போடணும்னு சொன்னால், அப்படி ஜெயிலில் போட்டால் தான் நான் வந்து பழையபடி இதே தப்பை நான் பண்ண மாட்டேன், அதனால் என்னை வந்து ஜெயிலில் போட்டாங்க என்ன சொல்லி. அப்போ அந்த பனிஷ்மெண்ட் கொடுக்குறது நோக்கம் என்னன்னு சொன்னால், ஒரு தப்பு பண்ணால் தப்பை திருப்பி அதே தப்பை நம்ம திருப்பி பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த தண்டனையை கொடுக்குறாங்க. இப்போ இங்கே நாம் வந்து கர்மாவனால ஒரு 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 தப்பான karma பண்ணியிருக்கிறோம், பாவகரமான karma பண்ணியிருக்கிறோம். அதுக்காக ஒரு கஷ்டம் நமக்கு வருதுன்னு சொன்னால் என்ன தப்பு பண்ணதுக்காக அந்த கஷ்டம் நமக்கு வருதுன்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. அப்போ எதை நம்ம சரி பண்ணணும், எதை சரி பண்ணக்கூடாதுங்கிறதெல்லாம் யாருக்குமே தெரியாது. அப்போ இது வந்து அந்த சீக்வன்ஸில் இது பண்ணலை, அதனால இது வந்து ஒரு பனிஷ்மெண்ட்டாக கொடுக்கப்படலை. ஆனால் அதே நேரத்தில் நமக்கு கஷ்டம் வர்றது உண்மைதான், நம்ம கர்மாவனால் வந்தது உண்மைதான். ஆனால் அந்த கஷ்டம் எதுக்காக கொடுக்கப்படுதுன்னு சொன்னால் நம்மளை ஏதோ ஒரு வகையில் வழிகாட்டுறதுக்காக கொடுக்கப்படுது. நமக்கு நிறைய கஷ்டங்கள் வந்துன்னு சொன்னால் ஏதோ வகையில் நமக்கு நம்முடைய கஷ்டம்தான் நம்மளை வழி நடத்தி கூட்டிகிட்டு போகும். நமக்கு வர்ற இன்பங்களெல்லாம் நம்மளை முடக்கி போட்டுரும். நம்ம இன்பம் வந்தானா நமக்கு செயலே இல்லாமல் அப்படியே அப்படியே போய் ஜம்முன்னு உட்காந்துட்டே என்ஜாய்மெண்ட் மோடில் போயிடுவோம். கஷ்டம் வந்தால் தான் நம்ம வந்து ஒரு ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு, நம்மளை வந்து தூண்டுதல் பண்ணுறதுக்கெல்லாம் வசதியாக இருக்கும். அதனால் ஏதோ ஒரு வகையில் ஒரு நல்ல அம்சத்துக்காக தான் நமக்கு இது கொடுக்கப்படுது. நம்மளை வழிகாட்டுற அம்சமாக தான் துன்பங்கள் கொடுக்கப்படுது. ஆனால் அந்த துன்பங்களுக்கு காரணமாக நமக்கு ஏதோ பாவகரமான karma கூட இருக்கலாம். பட் இருந்தாலும் அது அந்த துன்பம் ஒன்று ஒரு ரெண்டு நிறைவேறிடுது. நமக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்த மாதிரி ஆச்சுது, அதே நேரத்தில் நம்மளை வழிகாட்டின மாதிரி ஆச்சுது. அந்த மாதிரி தான் அந்த கர்மாக்கள் எல்லாமே படைக்கப்பட்டிருக்கு.
அதனால் நம்ம வந்து நல்லதே நினச்சி நல்லதே செய்கிறதுனால நமக்கு ஒரு நல்ல விளைவுகள் தான் ஏற்படும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இது எல்லாமே கடவுள் தான் இந்த மாதிரி பண்ணுறாருன்னு சொல்லி சொன்னால் ஏன் இந்த மாதிரி படைக்கணும்? ஒரு கஷ்டத்தை அனுபவித்து பழையபடியே ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுத்து படைக்கிறதே படைக்கிறாரா, நல்லா எல்லாமே நல்லா வாழ்கிற மாதிரி ஒரு கர்மாவை இப்படி ஒரு இது பண்ணி இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணணும்னு என்ன இருக்குது? எல்லாருமே நல்லதே செய்கிற மாதிரி நல்லதே அனுபவிக்கிற மாதிரி ஒரு டிசைன் பண்ணிட்டு போயிடலாம்ல. ஏன் இந்த மாதிரி ஏற்ற இறக்கங்கள் பாவ புண்ணியங்கள் இருக்கிற மாதிரி ஏன் ஒரு படைப்பை படைக்கணுங்கிற மாதிரிலாம் கூட ஒரு கேள்வி நமக்கு எல்லாருக்குமே இருக்கும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், நாம் வந்து ஒரு செஸ் விளையாடுறோம். நீங்கள் ஒரு சைடில் இருக்கிறீங்க, நான் ஒரு சைடில் இருக்கிறேன். ரெண்டு பேரும் செஸ் விளையாடிட்டு இருக்கிறோம். இப்போ திடீர்னு செஸ் விளையாடி சீரியஸாக இருக்குது, நீங்களும் அந்த செஸ்ஸில் எக்ஸ்பர்ட்டு, நானும் எக்ஸ்பர்ட்டு. ஒருத்தர் ஒருத்தர் ஜெயிக்க முடியாத அளவில் டென்ஷனாக செஸ் விளையாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த டைமில் என்ன ஆச்சுன்னா, உங்களுக்கு ஒரு செல்ஃபோன் வருது. அப்போ நீங்கள் என்னது செல்ஃபோனை பேசுகிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் அந்த பக்கமாக போய் அது கொஞ்சம் பர்சனலாக பேச வேண்டியிருக்கு, அதனால் கொஞ்சம் தள்ளி நின்று பேசுகிறீங்க. நான் என்ன பண்ணிடுறேன்னு சொன்னால், இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லி கொஞ்சம் காயின்ஸை கொஞ்சம் மாற்றி வச்சிடுறேன். சாமர்த்தியமாக உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியாத அளவில் சாமர்த்தியமாக மாற்றி வச்சிடுறேன். பிறகு நீங்கள் திருப்பி வந்த பிறகு காயின்ஸ் வேறு மாதிரி இருக்கிறதுனால நான் ஈஸியாக உங்களை ஜெயிச்சிடுறேன். இப்போ இது ஃபோல் பிளே தான். பட் இதே மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னால், இதே மாதிரி சிலவங்க செஸ் விளையாடுற நேரத்தில் இப்போ ரெண்டு சைடு ரெண்டு பேரும் விளையாடுறாங்க. ரெண்டு பேரும் விளையாடுறதுனால அந்த மாதிரி நம்ம பண்ண முடியுது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏத்தாப்புல விளையாடுறதுக்கு ஆளே இருக்காது. அப்போ என்ன பண்ணணும்னு சொன்னால், இப்போ நீங்களே விளையாடுறீங்க, ஏத்தாப்புல விளையாடுறதுக்கு ஆளே இல்லைன்னு சொன்னால் நீங்களே வந்து ரெண்டு சைடுலேயுமே நீங்களே விளையாடுவீங்க. எத்த சைட்லேயும் நீங்கள் தான், உங்கள் சைட்லேயும் நீங்கள் தான், ரெண்டு சைட்லேயும் நீங்களே விளையாடுவீங்க. இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் ஃபவுல் ப்ளே பண்ணுவீங்களா? அதர் சைடை ஜெயிக்கிறதுக்காக இந்த முயற்சியாக பண்ணுவீங்களா? நீங்கள் ரெண்டு சைட்லேயுமே ஈக்குவல் பவரோடு இருந்து தான் விளையாடுவீங்க. இப்போ அதே மாதிரி தான் என்ன சொன்னால், எல்லாமே படைக்கப்பட்டது எல்லாமே இறைவனாக தான் எல்லாமாவும் இருக்கிறாங்க. ஆனால் யாருமே வந்து இறைவனுக்கு அந்நியமாக யாருமே கிடையாது. இருக்கிறது எல்லாமே இறைவன் தான். இறைவன் தான் எல்லா உயிர்களாகவும் இருக்கிறாங்க, எல்லா மனிதர்களாகவும் இருக்கிறாங்க. தப்பு பண்ணுறதும் அவர் தான், தண்டனை அனுபவிக்கிறதும் அவர் தான், பாவம் பண்ணுறதும் அவர் தான், பனிஷ்மெண்ட் வாங்குறதும் அவர் தான், புண்ணியம் செய்கிறதும் அவர் தான், ரிவார்டு வாங்குறதும் அவர் தான்ங்கிற மாதிரி தான். அதனால் அவரே அவராக இருக்கிறதுனால அங்கே வந்து ஒரு அந்த ரூல் ரெகுலேஷனை வந்து ஸ்ட்ரிக்டாகவே ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அதனால் எதையுமே இது பண்ணுறதுக்கு அவசியம் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் அந்த கர்மாவிலேருந்து தப்பிக்கணும்னா ஒரே வழி என்னன்னு சொல்லி சொன்னால், நம்ம ஆகாமிய karma நம்ம கையில் இருக்குது. நாம் நல்ல கர்மாக்கள் பண்ணுறதுனால நம்முடைய பாவ கர்மாவில் உள்ள தண்டனைகள்லேருந்து கூட நம்ம தப்பிச்சுக்கலாம். நம்ம கண்டிப்பாக நம்ம வந்து பாவம் பண்ணிட்டோம்னு சொன்னால் அதுக்கு பனிஷ்மெண்ட்டாக கஷ்டங்களை அனுபவிச்சு தான் தீரணும்னுட்டு அவசியமே இல்லை. நம்ம நல்ல கர்மாக்கள் பண்ணுறதுக்கான தூண்டுதலாக தான் அது கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் அது அந்த தூண்டுதலை பயன்படுத்தி நல்ல கர்மாவே பண்ணிட்டு அடுத்தவங்களுக்கு உதவிகரமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கஷ்டமே இல்லாத ஒரு நல்ல வாழ்க்கை கூட வாழ்கிறதுக்கு வாய்ப்பாயிரும். அதனால் நம்முடைய கர்மாக்கள்லாம் கூட கழிகிறதுக்கான வாய்ப்பு வந்துடும். அதனால் நம்ம கையில் இருக்கக்கூடிய ஆகாமிய karma வந்து பவர்ஃபுல்லானது. அதனால் அதை நம்ம சரிவர பயன்படுத்துகிறது தான் நம்ம கடமை. பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.